அபி, எப்படி இருக்க?
I am always super sir. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நானும் நல்லா இருக்கேன் தம்பி.
நானு எப்படி பாடல?
நானும் உன்னை ஏதோ செஞ்சிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம். காலைல எந்திரிப்போம், ஒரே ஓட்டம். இங்கே ஷூட்டிங் இருக்குது, அங்கே கச்சேரி இருக்குது, இங்கே ரெக்கார்டிங் இருக்குது, அந்த நாட்டுக்கு போகணும், இந்த நாட்டுக்கு போகணும், எல்லாம் போகிறோம். ஆனால் அந்த போகிற வழியில் ஒருத்தனை தொட்டு விட்டு ஏதாவது டேய் இது இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லி அவன் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது அன்இமேஜினபிள். அது.
முன்னேறு கண்ணோரும் என் கண்ணீரு.